Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டும் வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தினுடைய நிறுவனர் தலைவர் பொன் முருகேசன் அவர்கள். தோழருக்கு வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் நல்லா இருக்கும் தோழர்.
தோழர், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு உங்களை சந்திச்சு.
ஆமா, நல்லா இருக்கீங்களா?
தோழர், இவ்வளவு மகிழ்ச்சியான சூழல்ல தமிழ்நாட்டுல ஒரு பட்டியலின சமூக தலைவர்களை ஒரு முக்கியமான தலைவரா, அதுலயும் குறிப்பா ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த படுகொலை குறித்து, அந்த படுகொலை நிகழ்ந்தப்ப நீங்க எப்படி உணர்ந்தீங்க? அதை குறித்து உங்கள் கருத்து என்ன தோழர்?
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவங்கள பொறுத்த வரைக்கும் பட்டியல் சமுதாயத்துல மிக எழுச்சிமிக்க ஒரு தலைவராக வளர்ந்து வந்தார். சென்னை மாநகர பொண்ணா அது பறையர்களுடைய கோட்டை அப்படிங்கிறது தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் அறிந்த விஷயம். இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, தென் மாவட்டங்கள் டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய சாதிய பாலிடிக்ஸ்ங்கிறது வேற. சென்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, நாட்டை ஆளக்கூடிய தமிழ்நாட்டை ஆளக்கூடிய சிஎம்மாக இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, அங்கு பறையர் சமுதாயத்தை தாண்டி எதுவும் செய்ய முடியாது. அந்த அளவிற்கு அங்கு பறையர் சமுதாய மக்கள் நிறைந்து ஒரு ஆளுமையாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்போ சென்னை பறையர்களோட கோட்டையாக இருக்கு. அப்போ யாரெல்லாம் அங்க தலைவர்களாக இருக்காங்க? அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் ஒரு பக்கம், அண்ணன் திருமாவளவன் ஒரு பக்கம், அண்ணன் பூ ஜெகன்மூர்த்தி ஒரு பக்கம், இன்னும் குட்டி குட்டி தலைவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வால்டேக்லாம் பாருங்களேன், மதிய பறையனார் போட்டிருப்பாங்க, அல்லது ஏர்போர்ட் பறையனார், இப்படி பறையர் பறையர் பறையர்னு சொல்லிட்டு எங்க பார்த்தாலும் வால்டேட்டிங். அப்போ பறையருடைய கோட்டையா அது சென்னை பார்க்கப்படுது. இங்கேருந்து போறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அது பறையருடைய கோட்டை அப்படி மாதிரி தான் மக்களுக்கு பார்க்கும், யாருக்குமே ஒரு உறுத்தம். அப்போ அந்த வகையில இங்க ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தணும், ஒரு அதிர்வை ஏற்படுத்தணும், இது பறையலூர் கோட்டை இல்லை, அதை தகர்க்கணும் அப்படிங்கிறத மாதிரி கூட திங்க் பண்ணி தென் மாவட்டங்கள் எப்படி படுகொலைகள் நடக்குதோ அது போல ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருந்தாலும், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் இழப்பு மிகப்பெரிய வருத்தத்தையும் மிகப்பெரிய மன உளைச்சலையும் எனக்கு ஏற்படுத்திருக்கு. ஏன் அப்படின்னா, ஒரு கஷ்டப்பட்டு ஒரு எழுந்திருக்கக்கூடிய சமூகம், இந்த சமூகம் வளர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சாதிய வெறியர்களும் அரசியல்வாதிகளும் நினைத்து அவர்களை திட்டமிட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள் என்று நினைக்கும் போது மிகவும் வேதனையாக இருக்கு. இதை செட்டியாரோ ஒரு கோனாரோ மற்றபடி இருக்கக்கூடிய மாற்று சாதியில உள்ளவங்க இதை அரசியல் பண்ணாங்கன்னா கதைகள் வேறு. ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவன் பல அடக்குமுறைகளுக்கு உட்பட்டு ஆண்டாண்டு காலமாக அடிமைத்தனத்தில் இருந்து மீண்டு முதல் தலைமுறையாக படித்து அரசியல் அங்கீகாரம், காரு, அப்படி இப்படின்னு சொல்லி அரசு வேலை இப்படிலாம் போய் எழுந்திருக்கும் போது அதை ஆதிக்கமா நம்மளை பார்த்தாங்க பார்த்தீங்களா? நம்மளாம் அடிமையாகவும் அவங்க ஆதிக்கமாகவும் பார்த்தாங்க பார்த்தீங்களா? அவங்களோட மனநிலைமைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, இவன்லாம் நம்ம கிட்ட உங்க அப்பா உங்க மூதாதையர்லாம் நம்மகிட்ட கை கட்டிட்டு இருந்தான், நம்ம செல்வந்தர்களா இருந்தோம். இன்னைக்கு நமக்கு மேல அவங்களாம் படிச்சிருக்கான், செல்வந்தர்களா இருக்கான், கார்ல போறான், 4 பேர் மதிக்கத்தக்க இருக்கான். அவங்க அப்பெல்லாம் துண்டை கம்கட்டில் வச்சிருந்தாரு, வேட்டியை இடுப்புல வேட்டியை கூட வந்து கோமணமாக கட்டியிருந்தாங்க. இன்னைக்கு அவன் புள்ள பேண்ட் சட்டை போட்டிருக்கான், செருப்பு போட்டிருக்கான், வெள்ளை சட்டை போட்டிருக்கான், வாட்ச் போட்டிருக்கான், நகைகள் அணிஞ்சிருக்கான், கார்ல போறான். அப்படிங்கிற ஒரு இதை ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இன்னமும் சாதி வரிகள் இருக்க தான் செய்யறாங்க. அப்போ இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளெல்லாம் பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் வச்சிருக்கோம், மால் வச்சிருக்கோம், எங்க பார்த்தாலும் நம்மளுடைய அந்த சன் இந்த சன்னு சொல்லிட்டு இருக்கு, அந்த ஹோட்டல் இந்த ஹோட்டல் பயங்கரமா நம்மளாம் செல்வத்துல பெருசாக இருக்கோம், பொருளாதாரத்துல பெருசா இருக்கோம். ஆனா இந்த சமூகத்தை தாண்டி நம்மளால எதுவுமே பண்ண முடியலையே. அதுவும் குறிப்பா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு ஆழ்மைமிக்க ஒரு ஆளா இருக்காரு. அங்கு எது அந்த சீட்டிங் பண்ணாலும் சரி, இங்க இருந்து போய் சீட்டிங் பண்ணாது ஆருத்ரா இந்த மாதிரி கோல்டு நிறுவனம் ஏமாத்தும் பொழுது பாதிக்கப்படுறவங்களும் பார்த்தீங்கன்னா எஸ்சி மக்கள் தான் நிறைய பாதிக்கப்படுவாங்க. அப்போ இந்த மாதிரி மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்காரு, ஒரு ஆளுமையான ஆளா இருக்காரு. அப்போ அவர் சொன்னா டக்குன்னு ஒரு 5000 10,000 பேர் கூடக்கூடிய இடத்துல இருக்காங்க, நம்மளால எதுவும் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி கூட அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியில இந்த கொலைகள் நடந்திருக்கலாம் அப்படிங்கிறத நான் கருதுறேன். இருந்தாலும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவரோட படுகொலை மிகவும் திட்டமிட்ட படுகொலை, வேதனையான படுகொலை, வருத்தம் அளிக்கக்கூடிய படுகொலை.
தோழர், நீங்க ஒரு வழக்கறிஞராகவும் இருக்கிறீங்க. அன்றைக்கு அவருடைய இறப்புல அவருக்கு வந்து இது வரைக்கும் நம்ம எத்தனையோ தலைவர்கள் பார்த்திருக்கோம். கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு கூட மெரினாவுல இடம் மறுக்கப்பட்ட போது அவர் கோர்ட்டுக்கு போய் இன்றைக்கு இருக்கிற சிஎம் வந்து கோர்ட் வரைக்கும் போய் அனுமதி பெற்று அவருடைய தந்தையை அங்க புதைச்சார். அதுக்கு முன்னாடியே மெரினாவில் இதற்கு மேல யாரையும் புதைக்க கூடாதுன்னு வச்சிருந்த நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் தகர்த்துட்டு தான் அந்த தீர்ப்பை பெற்று அவர் கொண்டு வந்து அங்க புதைச்சாங்க. அதுக்கப்புறம் இறந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய உடலை கூட அவருடைய சொந்த திருமண மண்டபத்திலேயே புதைப்பதற்கு அரசே ஒரு அரசு கொள்கையாக எடுத்து அதை வந்து அனுமதி கொடுத்தாங்க. ஆனா அதே இது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையின் போது அவரை அடக்கம் செய்வதற்கு அவங்க கட்சி அலுவலகத்துல இடம் கேட்கும் போது அந்த இடம் சின்ன இடம், அந்த இடத்துல வந்து இது மாதிரி புதைக்க கூடாதுன்னு அனுமதி கொடுக்க மறுத்ததை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு பட்டியலின தலைவரா?
அது தவறான ஒரு உதாரணமாக தான் நான் கருதுறேங்க. ஏன்னா என்னோட இடம், என்னோட கட்சி அலுவலகம், அதுல புதைக்கிறதுல எந்த ஆட்சேபனையும் மக்களுக்கு இருக்க போறது, பொதுமக்களுக்கு இருக்க போறது கிடையாது. இப்போ ஒரு பொதுமக்கள் ஆட்சேபனை தெரிவிக்கல அப்படின்னாக்கா தாராளமா கொடுக்கலாம், அடக்கம் பண்ணலாம். என்னன்னா சிட்டிக்குள்ள ஒரு அலுவலகத்துல ஆம்ஸ்ட்ராங்குடைய சமாதி அங்க இருக்குது அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பள்ளர் பறையர் அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்த பட்டியலின மக்கள் எல்லாம் அங்க அவர் வழிபட வருவாங்க. அதனால மிகப்பெரிய கிரேஸ் ஏறிட்டே இருக்கும். அதனால இந்த சமூகம் இன்னும் வீறு கொண்டு எழுந்துச்சுட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு எழுச்சி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு இது மறுக்கப்பட்டதா நான் கருதுறேன்.
ஓ, அதனாலதான் அல்ல. ஏன்னா தோழர், இப்ப அதை குறித்து பேசுறவங்க பெரும்பான்மை என்ன சொல்றாங்கன்னா, அயோத்திதாசருக்கு பாத்தீங்கன்னா டவுனுக்குள்ள இல்ல, வெளியில இருக்கு. அதே மாதிரி ரெட்டமலை சீனிவாசனுக்கு டவுனுக்குள்ள இல்ல, வெளியில இருக்கு அவரோட நினைவிடங்கள்லாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க சொல்றத பார்த்தா அந்த ஆங்கிள் தான் யோசிக்க தோணுது. தோழர், இப்ப இந்த வழக்கு சரியான திசையில போறதா நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா நித்தம் ஒருவர் கைது, நித்தம் இந்த ஆங்கிள் போய் இவங்க போலீஸ் இப்படி பிடிச்சாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்புறம் இன்னொன்னு, கூண்டோட ஒரு கேஸுக்காகவே உடனடியா ஐஜி பதவியில இருப்பவர் முதற்கொண்டு உடனடியா மாத்துறாங்க. டிஜிபியில இருந்து டிஜிபியா பொறுப்புல இருந்தவர் அவர் முதல்ல ஒரு பேட்டி கொடுக்குறாரு. உடனே பேட்டி கொடுத்தோடனே அடுத்து உடனே அவரை மாத்துறாங்க. காவல்துறையிலும் சில மாற்றங்கள் பண்றாங்க. இப்ப அருண் அவரை கொண்டு வந்து காவல் அதிகாரியை, உயர் அதிகாரியை கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க. இப்ப இதையெல்லாம் எப்படி போறீங்க பாக்குறீங்க? இந்த தமிழக அரசு இந்த நடவடிக்கைகள்ல சரியாக இருக்கிறதா? இந்த வழக்கு சரியான திசை நோக்கி போகுதா?
என்னை பொறுத்த வரைக்கும் தோழர், நான் வழக்கறிஞராக 2005 பதிவு பண்ணதுக்கு பிறகு கிட்டத்தட்ட குறைந்தது ஒரு 75ல இருந்து 100 கொலை வழக்குகளாக நான் ஆஜராயிருக்கேன். கொலை வழக்குகளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, காவல்துறை அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. கொலை பண்ணிட்டானா, சண்டை ஆயிட்டானா, வேலை முடிச்சு அதோட கேஸை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதுதான் நம்ம ஆண்டாடு எல்லா வக்கீலுக்கும் பாக்குறது தான். அந்த வழக்குல அப்படிதான் அந்த கண்ணோட தான் பாக்குறோம். இதே இறந்து போன ஆற்காடு சுரேஷும் என்ற ஒரு வழக்கு விஷயமா வந்திருக்காப்புல. எப்படின்னா 2007 2008 காலகட்டத்தில் அண்ணன் மனுமர் சங்கர் அவங்க டீம்ல இருக்கக்கூடிய அண்ணன் குர நடராஜ் அவர்கள் என்னை அறிமுகப்படுத்திருந்தாங்க. அவரு ஒரு திருச்சி சிறைக்கு வந்தாருன்னா அவருக்கு நான் வழக்கறிஞர் போய் மனுவெல்லாம் பார்த்துலாம் உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். இது இப்படிதான் எப்படின்னா, ஒரு மர்டர் நடக்குது அப்படின்னா கொலை பண்றவங்க சரண்டர் ஆயிட்டா போதும் அப்புறம் காவல்துறை வரைக்கும் அதோட வேலையை முடிச்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி வேலையை முடிச்சிருவாங்க. ஆனால் என்னுடைய அனுபவத்துல முதல் முறையாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல தான் கொலை செய்தவர்கள் யார், கொலை செய்ய தூண்டியவர்கள் யார், பணம் கொடுத்தவர்கள் யார், இன்னும் யார் இதற்கு ஆணி வேர் அச்சாணியாக இருக்கிறார்கள் என்பது வரை சென்று கொண்டுள்ளதாக நான் கருதுகிறேன். கண்டிப்பாக அருண் அவர்கள் வந்து இந்த வழக்குல இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரா ஒரு நல்ல ஆளை தான் நியமனம் பண்ணியிருப்பாரு. அவரும் ஒரு கமிஷனரா வந்து அவரோட தகுதிக்கான தகுந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஆண்மகனா நான் அவரை பாக்குறேன்.
கமிஷனர் அருண் அவர்களை ஒரு ஆண்மகனா பார்க்கிறேன். ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்றேன் அப்படின்னா, மிகப்பெரிய ரவுடிகள் எல்லாம் 6 வருடம் 8 வருடம் தலைமறைவாக இருந்த ரவுடிகளை எல்லாம் நெருங்க முடியல நெருங்க முடியலன்னு அங்க இருந்த கமிஷனர்ஸ், மற்ற டிசி, ஏசி, இன்ஸ்பெக்டர் லெவலில் உள்ளவங்க எல்லாருமே புறக்கணித்த அந்த நேரத்தில் திரு அருண் ஐபிஎஸ் மட்டும்தான் என்ன பண்றாரு, நேரா மாநிலம் விட்டு மாநிலம் சென்று பெரிய தாதாவாக இருக்கக்கூடிய ரவுடிகள் எல்லாம் கைது செய்து இன்று விசாரணை வளையத்தில் வச்சிருக்காங்க. விசாரணை நல்லபடியாக போகும்னு நினைக்கிறேன். என்ன, நான் அந்த உங்களுடைய Damaaram சேனல் வாயிலாக நான் மிஸ்டர் அருண் சாருக்கு சொல்லிக் கொள்வது என்னன்னா, இறந்து போனவர் சாதாரண தலைவர் அல்ல, ஒட்டுமொத்த பட்டியல் சமூக மக்களுடைய தலைவர். அவர் அதிகாரமிக்க தலைவராக இருந்தவர். அவருடைய கொலை வழக்கை நாங்கள் எல்லாம் எங்களை போல பட்டியல் சமூக தலைவர்கள் கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொண்டு வருகிறோம். உங்களுக்கு அரசு அழுத்தம் கொடுத்தாலும் சரி, அல்லது ரவுடிகள் அழுத்தம் கொடுத்தாலும் சரி, இல்ல செல்வந்தர்கள் அழுத்தம் கொடுத்தாலும் சரி, எதற்கும் நீங்கள் செவி சாய்க்காமல் உங்களுடைய நீங்கள் படித்த படிப்புக்கும் உங்களுடைய துறைக்கேற்ற அந்த காவல்துறைக்கு உள்ள அதிகாரத்தையும் சரியாக பயன்படுத்தி அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை, அது யாராக இருந்தாலும் சரி, எஸ்சியா இருந்தாலும் சரி, பிசியா இருந்தாலும் சரி, இல்லை வேற எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, இல்லை அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாம் கைது செய்து இந்த வழக்கில் குற்றவாளியாக சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக அந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இப்ப தமிழகத்துல இந்த கொலையை ஒட்டி தோழர் பட்டியலின தலைவர்களுடைய சொல்லுங்க.
இன்னொரு விஷயம் சொல்கிறேன். மிஸ்டர் அருண் சாரை பொறுத்த வரைக்கும் நான் அவர்கிட்ட ரொம்ப பழகுனது கிடையாது, பேசுனது கிடையாது.
ம் ம்
திருச்சியில கமிஷனராக இருந்தார். நல்லாவே ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி தான் இருந்தார்.
ம்
இன்னும் ஒரு கூடுதல் விஷயம் என்னன்னா, இது என்னுடைய அலுவலகம், பக்கத்துல அலுவலகம், அது என்னுடைய அலுவலகம் தான்.
ம் ம்
அந்த அலுவலகத்துல தங்கி தான் மிஸ்டர் அருண் சார் படித்தார். ஆமாம், அது கூடுதல் தகவல்.
ஓ ஆ ஆ ஆ
ஏன் சொல்றேன் அப்படின்னா, திருச்சியில் படித்து திருச்சியில் வளர்ந்து திருச்சியில் கமிஷனராக இருந்த அருண் அவர்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஒரு நேர்மையான அதிகாரி. அவர் சாதி மதம் இதெல்லாம் பார்க்க முடியாது, விசாரணை சரியாக கொண்டு போவார்.
ம்.
அந்த வகையில அவருக்கு வாழ்த்துக்களை சொல்றாரு. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல குற்றவாளி அனைவரையும் சரியா கண்டுபிடிச்சு இந்த வழக்குல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு அவருக்கு முதற்கான வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நிச்சயமா தோழர். தோழர், இந்த கொலை வழக்கிலிருந்து இங்க இருக்கிற தமிழகத்துல இருக்கிற பட்டியலின தலைவர்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. இப்ப நீங்களும் ஒரு பட்டியலின தலைவரா இருக்கிறீங்க, வழக்கறிஞரா இருப்பதை விட கூடுதலா தலைவராகவும் இருக்கிறீங்க. உங்களுடைய பாதுகாப்புக்கு இல்ல தலைவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு எந்த மாதிரியான பாதுகாப்பு வேணும்? இல்ல இப்ப தோழர் ஆம்ஸ்ட்ராங்குடைய இறப்பிற்கு பிறகு அவருக்கு போலீஸ் பாதுகாப்புலாம் நீங்க கொடுத்துருக்கணும்னு இவங்க எல்லாம் கேள்வி எழுப்புறது, இதையெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இல்ல நீங்க ஒரு பட்டியலின தலைவரா உங்களை எப்படி பாதுகாத்துக்கிறீங்க?
<laughs> அதாவது பட்டியல் சமூக தலைவர்கள்லாமே சார் அரசும் சரி காவல்துறையும் சரி ஒரு ஆடு மாடா பண்ணியா அப்படிதான் நினைக்கிறாங்க. நான் இது சொல்றது எனக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது, உண்மைதான் நான் சொல்றேன். என் மனசுல படாத சொல்லிட்டு தான் சார் போய் ஆகணும். ஆளு அரசும் சரி காவல்துறையும் சரி, ஒரு எஸ்சி சமுதாயத்தில் உள்ளவன் தலைவராக வர்றதை யாரும் விரும்ப மாட்டான். ஒரு எஸ்சி தலைவர் சமுதாயத்தில் ஒருத்தன் ஆளுமை மிக்க ஒரு அரசியல்வாதியாக வர்றதை விரும்ப மாட்டான். ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு தொழிலதிபராக வர்றதை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இவங்க தான் நாங்கள்லாம் வந்து சார் விதையா எழுந்திரிச்சு வரும் பொழுது எல்லாத்தையுமே தாண்டி தான் வரணும். அந்த மாதிரி நாங்கள் அடிமைத்தனத்திலிருந்து எழுந்திரிச்சு முதல் தலைமுறையாக படிக்கிறோம், முதல் தலைமுறையாக அரசியலுக்கு வரோம், மக்களுக்கான எழுச்சிகளை ஏற்படுத்துறோம், மக்களை கல்வி பொருளாதாரத்தில் கொண்டு போகிறோம். இந்த மாதிரிலாம் பார்க்கும் பொழுது நாங்கள் காரில் போகிறோம், டூ வீலரில் போகிறோம், நாங்கள் நல்ல உடைகளை அணிகிறோம். இதெல்லாம் வந்து என்ன பண்ணோம்னா எங்களை ஆண்டாண்டு காலம் அடிமை பார்த்தா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுடைய சந்ததியர்கள் எல்லாம் சாதியா அவங்க வந்து நம்மள்ட்ட அடிமையா இருந்தவன், நம்மள்ட்ட வேலை பார்த்தவங்களாம் அவன் புள்ளெல்லாம் இன்னைக்கு இப்படி இருக்கான், அப்ப இவங்கெல்லாம் கொல்லணும் அப்படி அந்த கான்செப்ட் போறான். அவனுக்கும் நமக்கும் நேரடியாக பகையெல்லாம் அங்க இருக்காது. நாங்க எங்க சமூக மக்களுக்கான உரிமைக்காக பாடுபடுவோம், அவங்க அவங்க சமூக மக்களுக்கான உரிமையாக பாடுபடுவாங்க. இதுதான் மோட்டிவேஷனா இருக்கும். ஆனா அவன் என்ன பண்ணான்னா எங்களை ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்தினுடைய பிரதிநிதியா பார்த்து இவன் பேசக்கூடாது, இவன் பேசினா அந்த சமூகம் எழுச்சி பெற்றுரும், அப்ப இவனை கொல்லணும் அப்படிங்கிற கான்செப்டுக்கு அவன் வந்துடுறாங்க. ஒரு பக்கம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலையை பொறுத்த வரைக்கும் அவருக்கு துப்பாக்கி வச்சிருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலுமே அவர் மிகப்பெரிய தலைவருங்க, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்காரு, தமிழகம் முழுவதும் கிளை கட்டியிருக்காரு, மாவட்ட செயலாளர் போட்டிருக்காரு. அப்போ அவருக்கு துப்பாக்கியை மட்டும் வச்சுக்கிட்டு அவரை பாதுகாத்துக்க முடியாது, புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அப்போ அவருக்கு கூடுதலா 2 போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். ஏன்னா ஆடு மேய்க்கிற ராமநாதபுரத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க ஒரு ஆளு, அவனுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. RSS BJP கட்சிக்காரங்க எதுவுமே இருக்காது, அவங்களால ஒரு வெடிகுண்டை போட்டுக்குவாங்க, ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணுவாங்க, அவங்களும் ஒரு போலீஸை போட்டுக்குவாங்க. சம்மந்தமே இல்லாத அது ஒரு வார்டுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை காமிச்சு அவங்க போலீஸ் ப்ரொடெக்ஷன் வாங்கிக்கிறாங்க. நாங்க ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் உள்ள மக்களுக்காக எழுச்சிக்காக நாங்க பாடுபடுறோம் நாங்க. அப்ப எங்களுக்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு தர்றதுக்கு இந்த அரசும் காவல்துறையும் முன்வரதில்லை. காவல்துறை என்ன நினைக்கிறாங்கன்னா, இவனுக்கு பாதுகாப்பு கொடுத்துருவோம். இப்ப நான் குறிப்பா என்ன வச்சுக்கோங்களேன், பொன்முருகேசனுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துட்டோம்னா இவன் சமுதாயத்துல 100 தலைவர் இருக்கான், 100 தலைவருக்கு எப்படி அவன் பாதுகாப்பு கொடுக்குறது? அப்ப 100 பேருக்கு பாதுகாப்பு கொடுத்தோம்னா இந்த சமூகம் மேற்கொண்டு எழுச்சி பெற்றுரும், அப்போ இவனுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு கான்செப்ட் ஒண்ணு. அரசு என்ன பண்ணுது, இவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்தோம்னாக்க நம்ம பெரிய தொல்லையா போயிடுவாங்க, இவங்கெல்லாம் எழுந்திரிச்சாங்கன்னா நம்மள மாதிரி மைனாரிட்டி பீப்புள்ஸ் எல்லாம் அது கம்மியாயிடும் அப்படிங்கிற கருத்துல அவங்க தெளிவா இருக்காங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா பட்டியல் சமூக தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க, புறக்கணிக்கிறாங்க. இப்ப அண்ணா ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது 2 காவலர்னால அவர் கொடுத்துருக்கணும்.
இருந்திருந்தா அவருக்கு நீ உயிர் போக ஒரு வாய்ப்பு இருந்திருக்காது. அதே போல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாய மக்கள் உண்மையாகவே இந்த பட்டியல் சமூக மக்களுக்காக பாடுபடுகின்றவங்க, பட்டியல் சமூக மக்களுடைய முன்னேற்றத்திற்கும் கல்விக்காகவும் உண்மையாக உழைக்கிற தலைவர்களுக்கு அந்த அரசும் காவல்துறையும் பாரபட்சம் பாராமல் போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் அப்படிங்கிறது என்னோட கருத்தா பதிவு பண்ற தோழர்.
போலீஸ் பாதுகாப்பு வழங்குறது ஒரு பக்கமா இருந்தாலும் துப்பாக்கி போன்ற உரிமங்கள்லாம் கொடுக்குறாங்களே பாதுகாப்புக்கு. இப்ப இவர்கிட்ட தோழர் ஆம்ஸ்ட்ராங் கிட்ட துப்பாக்கி இருந்ததாகவும் அது அவருடைய கார்லயே இருந்துட்டதாகவும் சொல்றாங்க. அப்ப துப்பாக்கி இருக்கிறதும் ஒரு விதத்துல பாதுகாப்பு தானே? இப்ப நீங்க வந்து இறுதியா காவலர்களை பாதுகாப்பு போடுறதுதான்னு சொல்லிட்டீங்க, இருந்தாலும் கேட்கிறேன், துப்பாக்கி என்பது தற்காத்து கொள்ள பயன்படுத்தக்கூடியது தானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா நீங்களும் துப்பாக்கி லைசன்ஸ் வாங்கியிருக்கீங்கன்ற செய்திகள் நாங்க பார்த்தோம், உங்க முகநூல் பதிவுகள்ல இருந்தது, அதனாலதான் இந்த கேள்வி வைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பா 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 தோழர். துப்பாக்கி என்பது தன்னை வந்து தற்காத்துக் கொள்வது தான் துப்பாக்கி கொடுக்குறாங்க. அது உண்மையான விஷயம் தான். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவங்கள்ட்ட கூட துப்பாக்கி இருந்துச்சு. அந்த துப்பாக்கி சில நேரங்களை எப்படி இதாகும்னா, இப்போ நான் இடுப்புலேயே வச்சுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், சடனாக எடுத்து என்னை அட்டாக் பண்ண வரணும்னா அட்டாக் பண்ணலாம். இப்போ நம்ம வீடு தானே, நம்ம தெரு தானே அப்படின்னு அசால்ட்டாக ஒரு அண்ணன் என்ன பண்ண காரில் வச்சிருக்காரு.
ஓ
அப்போ என்ன பண்றான், எதிரிகளை அழகா வந்து அட்டன் பண்ணிட்டு போறாங்க. அப்போ ஒரு கூடுதலாக ஒரு போலீஸ் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அலர்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு இவரை பாதுகாக்கிறது, இவரை கண்காணிக்கிறது மட்டும் தான் வேலையா இருக்கும்.
ஆமா ஆமா.
இப்போ நாங்கள் ஒரு 5 பசங்களை ஒரு அருவாளோட கத்தியோடையோ நாங்கள் காரில் போட்டு சுத்தினோம்னா எங்களை ரெவடியை முத்த குத்துருவாங்க,
ம் ம் புரியுது புரியுது.
ஆயுதம் வச்சிருந்தா வழக்கு போடுவாங்க. அப்போ எங்களுக்கான ஒரு பாதுகாப்பை காவல்துறை கொடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் அந்த இது ரெவடிசத்துக்கு ரெவடி பயல்கிற மாதிரி அருவாளை போட்டு சுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ அந்த போலீஸ் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா பாதுகாப்பா இருந்திருப்பாரு, போலீஸ் அலர்ட்டா இருந்திருப்பாங்க, போலீஸும் சுட்டிருப்பாங்க, இவற்றில் இந்த துப்பாக்கி எடுத்து சுட்டிருப்பாரு. அப்போ கூடுதலா போலீஸ் பாதுகாப்பு தேவைப்படுதுங்க சார்.
நிச்சயமா நிச்சயமா.
இந்த போலீஸ் பாதுகாப்பு, போலீஸ் துப்பாக்கி கொடுக்கறது இன்னொரு விஷயம் என்னன்னா, அவ்வளவு சீக்கிரமா காவல்துறை கொடுத்துட மாட்டாங்க.
ம் ம் ம்
அவன் கடுமையா போராட வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம்.
ம்
ஏன்னா நானே பாருங்க, 2012 எனக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு மனு கொடுக்குறேன், துப்பாக்கி வச்சுக்கிறதுக்கு லைசன்ஸ் வேணும்னு சொல்லி கேட்குறேன். எனக்கு கலெக்டர் விசாரணை போடுறாரு.
ம்
விசாரணை போட்டோன்னா தாசில்தார் விஏஓலாம் வந்து விசாரணை பண்றாங்க. விசாரணை பண்ணோன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா, அறிக்கை எப்படி கொடுக்குறாங்கன்னா, நான் இப்போ நான் வந்து புத்தருக்கும் காந்திக்கும் வக்கீல் கிடையாது, ரெவடிகளுக்கு தான் நான் வக்கீல்.
ம் கண்டிப்பா.
ஏன்னா நான் வந்து கிரிமினல் சர்வீஸ் ப்ராக்டிஸ்னால எனக்கு எல்லாமே ஆஜராவாங்க.
ம்
எனக்கு ரெவடிகளுக்கு நேரடியான தாக்குதலும் கிடையாது, நேரடியான இதுவும் கிடையாது, பகையும் கிடையாது, மோதலும் கிடையாது.
ம் மோதல். ம்
இப்போ நான் ஒரு ரவுடிக்கு ஆஜராகிறேன் அப்படின்னா அந்த ரவுடியோட ஆப்போசிட் பார்ட்டி என்னைய இந்த பொன்முறை சங்கரால தான் இவன் ஆடுறான் போறாங்க என் மேல கால் போச்சு.
ம்.
இந்த மாதிரிதான் இவங்க ரவுடிகளுக்கு ரவுடிகள் உள்ள பகையை வக்கீலாக இருக்கக்கூடிய நான் வந்து நேர்மையா இருப்பேன்.
கண்டிப்பா.
என்னை நம்பி நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் நான் வாதாடுவேன்.
ம். கண்டிப்பா.
அவர் வந்து இந்த பேரம் பேசுறாரு விட்டு கொடுங்க அப்படின்னா விட்டு கொடுக்க மாட்டேன். அது என்ன தொழில் தர்மம்.
ம்.
இது எல்லாருக்குமே தெரியும், காவல்துறை உட்பட எல்லாருக்கும் தெரியும். அதனால அவங்களாம் போனா என்னை எதிரியா பார்ப்பாங்க. இந்த மாதிரிலாம் சூழல் இருக்குங்க. அது இல்லாமல் இந்த மக்களுக்காக நான் வந்து பொது வழக்கெல்லாம் போட்டுட்டு இருக்கேன். எனக்கு போலீஸ் பாதுகாப்புன்னு சொல்லி கேட்கும்போது போலீஸ் தாசில்தார் அறிக்கை எப்படி கொடுக்குறாங்க, பொன்முருகேசன் எல்லா ரவுடிகளோடும் தொடர்பு இருக்கிறார்.
ஓ.
நான் வந்து ஒரு வக்கீல், கவர்மெண்ட் போலீஸும் சேர்ந்து எப்படி எனக்கு ரிப்ளை கொடுக்குறாங்க பாருங்க.
ம். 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 ம்.
அப்போ இந்த சமூகம், இந்த பொன்முருகேசன் சமூகத்து மேல அவ்வளோ ஒரு வஞ்சகம், ஒரு காழ்ப்புணர்ச்சி, இவர் வாங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, பொன்முருகேசன் எல்லா ரவுடிகள் கூடயும் தொடர்பு இருக்கிறார், இவருக்கு கொடுத்தால் இவர் இந்த துப்பாக்கியை தவறாக பயன்படுத்துவார் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா கலெக்டர்கிட்ட ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க.
கண்டிப்பா. ஓ. ஆ. ஆ.
கலெக்டர் என்ன பண்றாரு, என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி இருக்கு சார், உங்களுக்கு துப்பாக்கி வாங்க முடியாது, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியாதுங்கிறாரு.
ம். ம்.
நான் சொல்றேன், சார் எங்களுக்கு SC/ST சட்டத்தின்படி துப்பாக்கி வைத்துக்கொள்ள ஆயுதம் வைத்துக்கொள்ள உரிமை இருக்குன்னு சொல்லி சொல்லுது.
ம். ம்.
நீங்க இதெல்லாம் விடுங்க, நான் வந்து வக்கீல், கிரிமினல் தான் ஆஜராக முடியும்.
ம். ம். ம்.
அதனால நான் என்னைய போய் ரவுடிகள் உள்ள லிஸ்ட்ல சேர்க்கிற மாதிரி பொன்முறை எல்லா ரவுடியும் தொடர்பு இருக்காரு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றது ஏற்றுக்க முடியாது சார்.
ம்.
எங்களுக்கும் சட்டம் இருக்கு, எங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு ஆயுதம் வச்சுக்கலாம், எனக்கு அதன்படி கொடுங்க அப்படிங்கிற.
ம். ம்.
அதெல்லாம் இங்க பேசாதீங்க சார் அப்படின்னு சொல்லி அசால்ட்டா அன்னைக்கு இருந்த கலெக்டர், திருச்சி கலெக்டர் சொல்லிட்டாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அப்பீல் போறோம். அப்பீல் போனால் அங்கே 6 வருஷம் கிடப்புல கிடக்கு.
ம்.
நானும் தொடர்ந்து எனக்கு திட்டம் இருக்குன்னு சொல்லி கலெக்டர், போலீஸ், எஸ்பி இப்படியே மல்லு கட்டுறேன் சார். நானும் எங்களுக்கு அதிகாரம் இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ எங்கள் அப்பா வந்து நான் தான் படித்த முதல் பட்டதாரி, நான் தான் வக்கீலா இருக்கேன், நான் தான் தலைவராக இருக்கேன்.
ஒரு வழக்கறிஞரா இருக்கீங்க, அவ்வளவுதான்.
எங்கள் அப்பா ஒரு அரசியல்வாதியாவோ, எங்கள் அப்பா ஒரு பெரிய கமிஷனராகவோ அல்ல ஆளுமைமிக்க ஒரு ஆளாகவோ இருந்திருந்தாங்கன்னா பொன்முருகேசனுக்கு போற போக்கெல்லாம் சொல்லுவாங்க, சொன்ன உடனே கையெழுத்து போடுறது ஆள் இருப்பாங்க.
கண்டிப்பா. ம்.
நாங்கள் இப்படி தானே எழுந்திருக்கிறோம். அப்போ எழுந்திருக்கும் போது கொன்றுடணும்னு நினைக்கிறாங்க, காவல்துறையும் நினைக்குது, அரசும் நினைக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து நாங்கள் மோதி தட்டு தடுமா தான் எந்திரிக்க வேண்டியதா இருக்கு.
ம்.
ஒரு பக்கம் ஆதிக்கமா பேசக்கூடியவன் இவங்களை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க, எங்களை மாதிரி ஆளுங்களை. காவல்துறை ஒரு பக்கம் அழிக்கணும்னு நினைக்குது, அரசு ஒரு பக்கம் என்ன பண்றோம், அரசு அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாது, அரசியல்ல சிறந்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் நசுக்கிறாங்க.
ம்.
இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்கு இடையில என்ன பண்றேன், அப்பீல் பண்றேன் சார். அப்பீல் பண்ணா கிடப்புல போடுறான். அதுக்கப்புறம் மறுபடியும் ஹைகோர்ட்டு போறேன். ஹைகோர்ட்டு போனால் ஏற்கனவே அப்பீல் பெண்டிங்ல சொல்லி க்ளோஸ் பண்ணிடுறாங்க. மறுபடியும் போறேன், 2 தடவை அப்பீல் பண்ணிருக்காங்க, அப்பீல் வந்து பெண்டிங்ல இருக்குன்னு சொல்லிடுறாங்க. மறுபடியும் மறுபடியும் சார் எனக்கு நான் வழக்கு நடத்துறதா, ஒரு இந்த மக்களுக்கான போராட்டங்கள் நடத்துறதா, இப்படிங்கிற மாதிரி பல பிரச்சனை வரும்போது மறுபடியும் பிரச்சனைகள் ஏற்படுது.
ம்.
அப்போ நான் ஹைகோர்ட்ல போய் பெட்டிஷன் கொடுக்குறேன். பெட்டிஷன் கொடுக்கும்போது ஜட்ஜி உண்மையாகவே எனக்கு என்னை வந்து காவல்துறையும் இந்த அரசும் பொன்முருகேசன் இந்த எஸ்சி சமுதாயத்தில் கொண்டு இறந்து விட்டால் எஸ்சி தலைவர்களின் படி ஒன்று குறைந்து விடும் என்று எண்ணியது உண்மை.
ம்.
ஆனால் நீதிமன்றம் தான் எனக்கு சண்டை போட்டு கொடுத்துருக்கு. அதுக்காக இந்த நேரத்தில் மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீதிபதி கிட்ட விசாரணைக்கு வருது, காவல்துறையும் ரெவன்யூ வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு துப்பாக்கி கொடுத்துட்டோம்னா, இவருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தோம்னா தவறா பயன்படுத்துவாருன்னு சொல்லி அதே கதையை வந்து அங்க சொல்றாங்க.
ஓ.
இவர் மேல வழக்குகள் இருக்கு, 26 வழக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுறாங்க.
ம். ம். ம்.
ஆல்ரெடி நான் 26 வழக்கு என் மேல இருக்குங்கிறத நானே பெட்டிஷன் சொல்லிட்டேன்.
ம்.
சொல்லும் போது என்னென்ன வழக்குகள் இருக்குன்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது, தியாகி இமானுவேல் சேகரனுடைய பிறந்த நாளை அரசு விழாவை அறிவிக்கணும்னு ஆர்ப்பாட்டம் பண்ணது, தியாகி இமானுவேல் சேகரனுடைய பெயரை மதுரை விமான நிலையத்துக்கு வைக்கணும்னு சொல்லி திருச்சி ஏர்போர்ட்டை முற்றுகையிட்டது, ஒரு கர்ப்பிணி பெண் உஷா என்ற பொண்ணை காவல்துறை உதைத்து கொன்று விட்டதாக சொல்லப்பட்ட வழக்கில் 16 பச உடைச்சதா எம்எல்ஏ ஒரு வழக்கு, இங்கு வழக்கறிஞர்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே போராட்டத்தில் காவல்துறையை அடித்ததாக ஒரு வழக்கு, இப்படி சகோதரர் நீட் தேர்வை எதிர்த்து அனிதாவிற்கு ஆதரவாக, ஆமா எல்லாமே அரசியல் வழக்கு.
ம். அப்ப பெரும்பான்மையா அரசியல் வழக்குகள். ஆ.
இப்படி ஒரு 26 வழக்குமே அரசியல் வழக்கா இருக்கும் பொழுது நீதிபதி எப்பா அவரு அரசியல்வாதி, அரசியல் வழக்கு தான் இருக்கு, வேற ஏதாவது இண்டிவிஜுவல் வழக்கு இருக்கா, கொலை வழக்கு வேற ஏதாவது இருக்கான்னு கேட்கிறாரு. எதுவுமே இல்லை போல. இல்லைங்கிறவன் மக்களுக்காக போராடுறவன் கேட்கறான் குடியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டைம் வாங்குறாங்க. இப்படியே டைம் ஆகி டைம் ஆகி ஒரு 6-7 மாசம் இழுத்துறாங்க.
ம். ம்.
அதுக்கு நானும் தொடர்ந்து போயிட்டே இருக்கேன்.
ம்.
கலெக்டரும் பதில் சொல்ல மாட்டாரு, எஸ்பியும் பதில் சொல்லல. கடைசியா ஜட்ஜி என்ன பண்றாரு, நீனும் தரமாட்டேன் நீனும் தரமாட்டேன், நான் உத்தரவு போடுறேன், அந்த உத்தரவுப்படி நீ பாதுகாப்பு கொடுன்னு சொல்லி கலெக்டருக்கு உத்தரவு போடுறாரு.
ஓ. ஓ.
பொன்முருகேசனுக்கு துப்பாக்கி வைத்துக்கொள்ள உரிமை வழங்கணும், இல்லை என்றால் துப்பாக்கி வந்து போலீஸ் பாதுகாப்பு வழங்க உத்தரவு வழங்கணும்னு சொல்லி ரெண்டையுமே கலெக்டருக்கு போடுறாரு.
ஓ.
கலெக்டர் என்ன பண்றாருங்க, எஸ்பிக்கு ஃபார்வர்ட் பண்றாரு, நீங்க வந்து உரிய வழிமுறையில பின்பற்றி இப்போ போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
ஃபார்வர்ட் பண்றாரு. ம்.
ஆனா எஸ்பி என்ன பண்றாங்க, பொன்முருகேசன் பாதுகாப்பு கொடுத்தா இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாய தலைவர்லாம் வந்துருவான் அப்படின்னு சொல்லி நீங்க துப்பாக்கி வச்சுக்கிறதுக்கு லைசன்ஸ் கொடுங்க, எங்களுக்கு ஆட்சேபம்னு சொல்லி இவரு கொடுக்குறாரு.
ஆமா, எல்லாரும். ஓ. ம்.
இந்த போராட்டம் வேற ஒரு 6-7 மாசம் ஓடுது.
<laughs>
இதுக்கடையில நான் ஒரு ஆள் தானே, நான் என்ன பண்றேன், தொடர்ந்து அம்பேத்கர் சிலைக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்றேன், எஸ்சிஎஸ்டி கமிஷன் முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்றேன், கலெக்டர் முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்றேன்.
ம்.
ஒரு வழியா இந்த ஆர்ப்பாட்டம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கலெக்டர் கூப்பிட்டு, துப்பாக்கி வச்சுக்கிறது லைசன்ஸ் தராரு.
ம். ஓ.
இப்போ இப்படி நான் இந்த என்னோட பாதுகாப்புக்கு, ஒரு பட்டியல் சமூக மக்களோட தலைவரோட பாதுகாப்புக்கு நான் கிட்டத்தட்ட 12 வருஷம் போராட வேண்டியதா இருந்துச்சு.
ஆ.
இது ஏன் சொல்றேன்னா, காவல்துறையும் அரசு என்ன பண்ணுதுன்னா பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை பன்றிகளாகவும் மாடுகளாகவும் நாய்களாகவும் கேவலமாக பார்க்கின்றது. அதனால் எஸ்சி பட்டியலில் இருப்பது எங்களுக்கு அவமானம் நான் சொல்லல.
ம்.
நாங்க எஸ்சி பட்டியல் இருக்கிறதுனால தான் இந்த சட்டத்தின் பாதுகாப்புகளை நாங்கள் வாங்க முடியுது, எங்களுக்கான பாதுகாப்பு ஏற்படுத்திக்க முடியுது. புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அப்போ ஆளுகின்ற அரசும் காவல்துறையும் பட்டியல் சமூக மக்களுக்கு பாதுகாப்பை வழங்கிதான் ஆக வேண்டும். வழங்கக்கூடிய கட்டாயத்தில் அவர்கள் இன்றைய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். ஆகவே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை போல அண்ணன் திருமாவளவனுக்கோ, அண்ணன் ஜான் பாண்டியனுக்கோ, அண்ணன் கிருஷ்ணசாமிக்கோ, அண்ணன் பூவை ஜெகன்மூர்த்திக்கோ, இன்னும் இருக்கக்கூடிய அண்ணன் ஆசையாருக்கோ, இன்னும் இருக்கக்கூடிய பட்டியல் சமூக தலைவர்களுக்கோ நடந்து என்னை போன்றவர்களுக்கோ நடந்துவிடக்கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அவங்களுக்கு இமிடியேட்டாக தமிழக அரசு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்கணும் அப்படிங்கிறத நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
உங்க நேரத்துக்கு நன்றி தோழர்.
நன்றி தோழர்.